ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் குழந்தைகள் 6வதுலேருந்து திருமணம் ஆகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல இருந்து ஒரு scholarship வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அது என்ன scholarship அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட இந்த ஸ்கீம் இருக்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஒருவேளை இந்த ஸ்கீம்லாம் இருக்கு, அது எப்படி அப்ளை பண்ணுங்கிறது தெரியல அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு A to Z எல்லாமே சொல்றேன். ஸோ கண்டிப்பா மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களும் யூஸ்ஃபுல்லாக தான் வந்து பயனுள்ளதாக வந்து பயனடையட்டும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா 100% வந்து பார்த்தீங்கன்னா இந்த scholarship வந்து கண்டிப்பா ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ அது வரலன்ற பட்சத்தில் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்க தெரிஞ்சுக்கணும், மறக்காம நம்ம சேனலை கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிட்டு நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவர்மெண்ட் scholarship எதுல இருந்து வருது வந்து பாத்தீங்க அப்படின்னா, கட்டுமானம் அமைப்பு சாரா அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்தில், அதாவது tholilalar nalavariyam அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து இருக்கும். அங்க அது மூலியமா தான் இந்த scholarship வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன். அதாவது உங்க வீட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர், அதாவது ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருத்தர் இதுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலாம். கண்டிப்பாக அப்ளை பண்ணுறவங்க 18 வயதுக்கு மேலே வந்து நிரம்பி இருக்கணும். இந்த மாதிரி 18 வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த அட்டைக்கு நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். அதாவது புது பதிவும் வந்து உங்களால் வந்து செய்ய முடியும். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே, அதாவது இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டை வச்சுக்கிட்டு 60 வயசுக்கு மேலே இருந்தாலும் உங்களுக்கு OAP, அதாவது ஓய்வூதியம் கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கப்படும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் 6வதுல இருந்து உங்களுக்கு 60 வயசு ஆகி உங்களுக்கு OAP வாங்குற வரைக்குமே இந்த ஒரு உதவி உங்க தொகை கண்டிப்பா உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்க இதுல வந்து ஓய்வூதியமும் கண்டிப்பா வாங்க முடியும். இந்த டீட்டெயில் ஃபுல்லாவே இந்த வீடியோவில் சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய, அதாவது ஓல்டு கார்டு ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பா இருக்கும். அந்த ஓல்டு கார்டு ரிஜிஸ்ட்ரேஷன் இப்போ எல்லாமே ஆன்லைன் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய தொழிலாளர் நல வாரியத்தை நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா இதனுடைய டீட்டெயிலும் உங்களுக்கு ஒரு சில டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க. முக்கியமா இப்போ நான் சொல்லக்கூடியதுன்னா, பழைய அட்டை அந்த ஓல்டு ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து நீங்க அப்டேஷன் வந்து ஆன்லைன்ல வந்து பண்ண முடியும். அதாவது நெட்ல வந்து ஏத்திட முடியும். ஏத்திட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ராசஸுமே A to Z உங்களுடைய நெட்ல வந்து நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். புதுசா பதிவு பண்றவங்க அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக தான் செஞ்சாகணும். ஆஃப்லைனில் இந்த பதிவு வந்து இப்போதைக்கு கிடையாது, அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எல்லாமே A to Z ஆன்லைன்லேயே வந்து கொடுத்துட்டாங்க. பதிவு பண்ணுறதா இருந்தாலும் சரி, கிளைம் எல்லாமே உங்களுக்கு ஆன்லைனில் இருக்குது. வீடியோவில் தொடர்ச்சியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்ப அட்டையில் ஒருத்தர் மட்டும்தான் அப்ளை வந்து பண்ண முடியும். அதாவது பேரண்ட்ல இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ யாராச்சும் ஒருத்தர் மட்டும்.
அப்ளை வந்து பண்ண முடியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த கவர்மெண்ட் சலுகையும் வந்து வாங்காமல் PFI, ESI இது எல்லாமே எதுவுமே இல்லாமல் இருக்கிறவங்களா இருக்கணும். முக்கியமாக இந்த தொழிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டுமானம், அமைப்பு சாரா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகை இருக்கு. இந்த ரெண்டு வகைத்திலையுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான தொழிலாம் வந்து இருக்குது. அது என்னன்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது கட்டுமானத்தில் என்னென்ன தொழில் வரும், அமைப்பு சாரால என்னென்ன தொழில் வரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கட்டுமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில எக்ஸ்ட்ராவே அமௌண்ட் கிடைக்கும். அமைப்பு சாரால கொஞ்சம் குறைவான அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதாவது காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அமைப்பு சாரால கொஞ்சம் அமௌண்ட் வந்து குறைவாக தான் கிடைக்கும். இந்த ரெண்டுத்துலையும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்டுமானம் தான் ரொம்பவே பெனிஃபிட் அப்படின்னு வந்து சொல்லுவேன். அதுக்காக நீங்கள் கட்டுமானம் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல இந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் பதிவு வந்து செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி அப்ளை பண்ணணும் என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்து கரெக்டாக எப்படி அப்ளை பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய என்னன்னா, எந்த ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு இந்த scholarship கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக ஆதார் கார்டு வந்து கையில் இருக்கணும், ரேஷன் கார்டு ப்ளஸ் உங்களுடைய ஃபோட்டோ, அதே போல் உங்களுக்கு பேங்க் புக், கரண்ட்ல இருக்கக்கூடிய பேங்க் புக். ஒரு சில பேங்க் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் வரும். அது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க, என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது. ஸோ இது மட்டுமே இருந்தால் நீங்கள் நேரில் போயிட்டு லைவ் ஃபோட்டோ கொடுத்தீங்க அப்படின்னா இந்த அப்ளை வந்து ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன ஸ்கீமில் எவ்வளோ ஸ்காலர்ஷிப்பில் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஒரு ஃபேக்கான வீடியோஸ்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி உதவித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேருக்கு வராமல் இருக்கும். அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் இது கிடையாது. கண்டிப்பாக 100% இந்த ஒரு அமௌண்ட் உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வந்து சேரும் அப்படிங்கிறதுல 100க்கு 100% நான் உங்களுக்கு ஆணித்தரமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏழ்மை குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அவங்க குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறதுக்கோ வேறு எதுக்காவது கண்டிப்பாக இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக உதவும். மறக்காமல் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அதை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போது இந்த அமௌண்ட்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறாங்க, என்னென்ன படிச்சா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து ஒரு சில இம்பார்ட்டண்டான விஷயங்களை இந்த வீடியோவில் அப்படியே ரெகுலராக சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து வீடியோ வந்து பாருங்கள். இந்த பதிவு நீங்கள் வாரியத்தில் வந்து பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களால் இந்த எலிஜிபிளிக்கு வர முடியும். ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது உங்களுக்கு 6வதுலேருந்து 9ஆம் வகுப்பு வரை பார்த்தீங்கன்னா அனைத்து குழந்தைகளுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டுமானம், ஆட்டோ, உடல் உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு 3 டிஃப்ரெண்ட்டான போர்டு இருக்குது. ஸோ இந்த மூணுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 6வதுலேருந்து 9வது வரைக்கும் ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும் கண்டிப்பாக 1000 ரூபாய் என்ற வீதம் 6வது முதல் 9ஆம் வகுப்பு வரை நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு 1000 ரூபாய் தொகையை வந்து வாங்கிக்க முடியும். இதுக்கு நீங்கள் நான் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் 6வதுலேருந்து 9வது வரை படிக்கிறீங்க, ஒரு குழந்தை படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு தேவையான ஆவணம், அதாவது இப்போ நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு காசு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வைக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பள்ளியில், அதாவது உங்களுடைய குழந்தைகளுடைய பள்ளியில் போனஃபைட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஸ்டடி சர்டிஃபிகேட்னு கூட சொல்லுவாங்க. இதை நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். அது உங்களுடைய ஸ்கூலில் உங்களுடைய அவங்களுடைய எச்எம் வந்து கையெழுத்து வந்து போட்டிருப்பாங்க. அல்லது நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்கன்னா பிரின்சிபல் வந்து கையெழுத்து வந்து போட்டிருக்கணும். போட்டு அந்த காலேஜோ அல்லது ஸ்கூலோ அவங்களுடைய ரவுண்ட் சீல் வந்து அதில் குத்தி இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து உங்கள் குழந்தைகள் எப்போ வாங்கணும் அப்படின்னா, உங்களுடைய இந்த பதிவு, அதாவது வாரியத்தினுடைய பதிவு அட்டை வந்து நீங்கள் வாங்கினதுக்கு பிறகு, அதாவது இன்றைக்கி நான் வந்து வாரியத்தில் வந்து பதிவு பண்ணுறேன், என்னுடைய குழந்தைகள் வந்து இப்போ முன்னாடியே வந்து என்னுடைய போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி வராது. இதே தான் தொடர்ச்சியாக நான் சொல்லக்கூடியது. நீங்கள் 10வதும் சரி, காலேஜும் சரி, அல்லது திருமண உதவித்தொகையாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரியத்துக்கு பிறகு தான் வந்து இது எல்லாமே நிகழ்ந்திருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒருவேளை அட்டை வைத்திருக்கவங்க கண்டிப்பாக 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த அட்டையை நீங்கள் ரினியூவல் செய்யணும். சப்போஸ் இந்த ரினியூவல் செய்யாமையும் முடிஞ்ச பிறகு இந்த ரினியூவல் செய்யாமையும் இந்த போனஃபிட்டோ அல்லது வேறு சம்மந்தமான சர்டிஃபிகேட் வாங்கினாலும் அதுவும் எலிஜிபிலிட்டி வராது. கண்டிப்பாக உங்களுடைய பதிவு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கண்டினியூட்டாக கரண்ட்டில் உங்களுடைய பதிவு ரெனியூவலில் இருக்கணும். அதை தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெனியூவலில் இருக்கும்போது தான் இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே எலிஜிபிலிட்டி வரும். இது தொடர்பாக உங்களுக்கு வேறு எதனா சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நியர்பையாக இருக்கக்கூடிய உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் வாரியத்தில் போயிட்டு, அதாவது லேபர் வெல்ஃபேரில் போயிட்டு சந்தேகமும் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான எல்லா எக்ஸ்பிளனேஷனும் கொடுப்பாங்க. இப்போ நான் காட்டக்கூடிய இந்த PDF கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க எடுத்து அதனுடைய ஜியோட நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த ஒரு PDF நமக்கு ஷேர் பண்ணவர் பார்த்தீங்கன்னா வெல்ஃபேரில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் தான் எனக்கு இது தெளிவாக வந்து கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ஸோ அவருடைய பேரை நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6வதுலேருந்து 9வது வரை வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கொடுக்குறதா வந்து சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 6வதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த அமௌண்ட் வந்து கொடுக்குறதுக்கு. அடுத்ததாக 10ஆம் வகுப்பு முதல், அதாவது இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு படிக்கும்போது அதே போல் 12ஆம் வகுப்பு படிக்கிற ஆண் குழந்தைகளுக்கு அமௌண்ட் வந்து இதுலேருந்து வராது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் குழந்தைகள் 10ஆம் வகுப்பு உங்களுடைய அந்த மாணவன் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றாங்கன்னா அவங்களுக்கு அமௌண்ட் வாங்கிக்கலாம். அதே போல் 12வது தேர்ச்சி பெற்றவங்க வாங்கிக்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு 6வது முதல் கடைசி வரைக்கும் பணம் வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2400 ரூபாயாகவும், ஆட்டோவில் உழவுப்பில் உங்களுக்கு 1000 ரூபாய்ன்ற விதத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் 11ஆம் வகுப்பு படிக்கும் பெண் குழந்தைகளுக்கு 3000 ரூபாய் வழங்குறாங்க. அதே போல் ஆட்டோ உடலுழைப்பில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்ன்ற விதத்தில் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 12ஆம் வகுப்பு பயிலும் பெண் குழந்தைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற குழந்தைகளுக்கு 3000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அதாவது இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா படிக்கும் போதும் கொடுக்குறாங்க, பாஸ் பண்ணப்போ பெண் குழந்தைகளுக்கு தொடர்ந்து வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆட்டோவில் உடல் உழைப்பு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் என்ற விதத்தில் வந்து கொடுக்குறாங்க. ஏன் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு சின்ன விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒரு சில விஷயம் டீட்டெயில் தெரியாமல் போயிடுச்சுன்னா இது எந்த மாதிரியெல்லாம் வந்து அமௌண்ட் வருதுன்னு தெரியாமல் போயிடும். அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோவும் கொஞ்சம் லென்த் பண்ணி டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன், ரொம்ப வேகமாக சொல்லாமல். ஸோ அதனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பொறுமையாக சொன்னால் தான் புரியும். ஸோ அவங்களுக்காக இது வந்து பணம் சம்மந்த விஷயம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்கிறேன். அதனால் டீட்டெயிலாக வந்து கேளுங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளங்கலை முறையான பட்டப்படிப்பு மற்றும் விடுதியில் தங்கி பயிலுதல் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இப்போது பிஎஸ்சி இது எல்லாமே வந்து யூஜியில் வரும். இது வந்து உங்களுக்கு கட்டுமானத்தில் 4000 ரூபாயாகவும், உடல் உழைப்பில் அதே போல் ஆட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோவில் வந்து 4000 ரூபாய் வந்து கொடுப்பாங்க. உடல் உழைப்பில் உங்களுக்கு 1500 வந்து கொடுப்பாங்க. இந்த இளங்கலை யூஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி அதை வந்து குறிக்கும். பிஎஸ்சி படிக்கிறாங்க அப்படின்னா, ஹாஸ்டலில் படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 4000 ரூபாய் அப்படிங்கிற வீதமும் கிடைக்கும். உடல் உழைப்பு கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்குது, 1500 ரூபாய் கிடைக்குது. ஹாஸ்டல் படிச்சின்னா உங்களுக்கு 1750 ரூபாய் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இளங்கலை பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜி பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கட்டுமானத்தில் 4000 ரூபாய் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் ஹாஸ்டலில் படிச்சீங்கன்னா 5000 ரூபாய் கிடைக்கும். இது உடல் உழைப்பிலையும் ஆட்டோலையும் பார்த்தீங்கன்னா சேமாக உங்களுக்கு இந்த 4000 ஹாஸ்டலில் வந்து 5000 ரூபாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து இளங்கலையில் தொழில்நுட்ப படிப்பு, அதாவது பிஇ பிடெக் இந்த மாதிரிலாம் படிக்கிறீங்க அல்லது டாக்டரேட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கேட்டகரியில் வருவீங்க, ப்ரொஃபஷனல் கோர்ஸில் வரும். அதில் வந்து கட்டுமானத்தில் உங்களுக்கு நீங்கள் நார்மலாக வந்து பிஇ படிக்கிறீங்கன்னா 4000 ரூபாயும், ஹாஸ்டலில் படிக்கிறீங்கன்னா 6000 ரூபாய் அப்படிங்கிற விதத்தில் வந்து கிடக்கும். இது ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஆட்டோவும் சரி உடல் உழைப்பிலும் உங்களுக்கு இதே அமௌண்ட்டு தான் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முதுகலை தொழில்நுட்ப படிப்பு, அதாவது நீங்கள் ப்ரொஃபஷனலில் பிஜி படிக்கிறீங்களா அப்படின்னா படிக்கும்போது 6000 ரூபாய் கொடுப்பாங்க. ஹாஸ்டலாக இருந்தால் உங்களுக்கு 8000 ரூபாய் கிடைக்கும். உடல் உழைப்பிலும் ஆட்டோலையும் சேம் இதே அமௌண்ட்டு தான் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் பாலிடெக்னிக்கு, அதே போல் ஐடிஐ இந்த மாதிரி விடுதியில் தங்கி படிக்கிறீங்க, டிப்ளமோஸ், அதாவது ஐடிஐ டிப்ளமோஸ்லாம் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோலையும் அதே போல் கட்டுமானத்துலேயும் 3000 ரூபாய் அப்படிங்கிற விதத்தில் வந்து கிடைக்கும். உடல் உழைப்பு கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கிது, 1000 ரூபாய் விதம் கிடைக்குது. ஹாஸ்டலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1200 ரூபாய் வந்து கிடைக்குது. இது எல்லாமே நான் கீழே மென்ஷன் பண்ணிக்கிறேன் பாருங்க. ஜிஓ எப்போல்லாம் பாஸ் ஆகிருக்கு, அதாவது கவர்மெண்ட் ஆர்டர் வந்து பாஸ் ஆகிக்கிறதுலாம் உங்களுக்கு தெளிவாக வந்து கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா திருமண உதவித்தொகை. இது வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா அந்த நாணயம் கொடுக்கறது, அதே போல் கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து இந்த காசு கொடுக்கறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. அது தொடர்ந்து இதில் ஜிஓ பார்த்தீங்கன்னா 2022 5ஆம் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து கட்டுமானத்தில் யாரெல்லாம் வந்து வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண உதவித்தொகையாக கண்டிப்பாக அவங்களுக்கு 20,000 ரூபாய் கிடைக்குது. இது தொடர்ச்சியாக இது என்னென்ன டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷன் பண்ணீங்கன்னா கூட சொல்லிடுறேன். அதுவும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா திருமண உதவித்தொகையில் இதுக்கு முன்னாடியெல்லாம் 3000 ரூபாய் ஆண்களுக்கு, 5000 ரூபாய் பெண்களுக்குன்னு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ கட்டுமானத்தை நீங்கள் அட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னாலே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு 20,000 ரூபாய் கட்டுமானத்தில் வந்து கொடுக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் ஆட்டோவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆணாக இருந்தீங்கன்னா 3,000 ரூபாயும் பெண்ணாக இருந்தாலும் 5,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதே தான் உடல் உழைப்பிலும் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தில் தான் கட்டுமானம் அட்டை வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 20,000 ரூபாய் அப்படிங்கிறது கட்டுமானத்தில் அதிகபட்சமாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மகப்பேறு உதவித்தொகை, அதாவது குழந்தை வந்து பிறக்கும்போது அவங்களுக்கான உதவித்தொகை மகப்பேறு தொகை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது கட்டுமானத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 9,000 ரூபாயாகவும், ஆட்டோவில் இருந்தீங்கனாலும் 9,000 ரூபாயாகவும், உடல் உழைப்பில் இருந்தீங்கன்னா 3,000 ரூபாய் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு அபார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் கண்டிப்பாக நம்ம டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் வைக்க வேண்டியது இருக்கும். இதுக்கு தொடர்ச்சியாக 3,000 ரூபாய் அப்படின்ற விதத்தில் 3 போர்டுலுமே தொடர்ச்சியாக கொடுக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் கண் கண்ணாடி வாங்குறீங்க அப்படின்னாலும் இதில் வந்து தொகை வந்து 500 ரூபாய் விதத்தில் எல்லாத்துக்குமே சேமாக வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் கரெக்டாக பில் அந்த ரெக்யூமெண்ட்டில் வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த உதவித்தொகை தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல அதிகபட்சமான உதவித்தொகை அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த ஒரு உதவித்தொகை வந்து நம்மளுடைய ஒரு இன்சூரன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இந்த அட்டை வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா, அதாவது கட்டுமான அட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னா, இயற்கையாக நம்முடைய ஒருவேளை டெத் ஆகும்போது நம்ம இயற்கை மரணம் அடைந்தால் நம்முடைய வாரிசுதாரராக இந்த அட்டையில் கொடுத்துருப்போம். அவங்களுக்கு 50,000 ரூபாய் வந்து இந்த இறப்பு மரண உதவித்தொகை, அதாவது இயற்கையாக மரணம் அடைவங்களுக்கு 50,000 ரூபாய் குடும்பத்திற்கு கொடுப்பாங்க. ஈம சடங்குன்னு சொல்லிட்டு ஒரு 5,000 ரூபாய், மொத்தமாக 55,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்கு போய் சேரும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த ஒரு டீட்டெயிலை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம இல்லாமல் போகும்பொழுதும் நம்ம குடும்பத்திற்கு ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி இந்த ஒரு அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். இது ஆட்டோலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 55,000. அதே போல் நீங்கள் உடலை பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். ஒருவேளை விபத்தில் நம்ம வந்து மரணம் ஆயிட்டோம் அப்படின்னா நம்முடைய குடும்பத்திற்கு 2,05,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆட்டோலையும் அதே தான் அமௌண்ட்டு தான். அதே போல் உடல் உழைப்பில் 1,25,000 ரூபாய் இந்த மரணத்தில் வந்து விபத்து மரணமாக இருந்தால் இந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு உதவித்தொகை கொடுக்குறாங்க அப்படின்னா அது இந்த விபத்தில் தான் உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒன்லி கட்டுமானத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். இது உடல் உழைப்புலையோ அல்லது நீங்கள் வந்து ஆட்டோவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து இது வராது. இது என்னன்னா பணியிடத்தில் விபத்து மரணம் ஆயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். அதாவது நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, செய்கிற இடத்துல விபத்தாயிருந்தால் இந்த 5 லட்ச ரூபாய் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் விபத்தில் வந்து நீங்கள் வந்து இப்போ ஹேண்டிகேப் ஆகிட்டீங்க, நீங்கள் வேலை செய்யும் போது உங்களுக்கு கை அல்லது கால் தொடர்பான ஏதாச்சும் வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்து ஆயிடுச்சு, அல்லது நீங்கள் டிசபிலிட்டி பர்சனாக மாறி இருக்கீங்கன்னா அது ஊனத்தின் தன்மையை பொறுத்து உங்களுக்கு இந்த ஒரு உதவித்தொகை வந்து கொடுப்பாங்க. அதாவது 1 லட்ச ரூபாய் அப்படிங்கிற ஒரு உதவித்தொகையை வந்து 3 போர்டுலேருந்துமே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போது ரீசெண்டாக வந்து ஓய்வூதியம், அதாவது நீங்கள் தாலுகா ஆஃபீஸ் போயிட்டு எழுதி போட்டு OAP வாங்குவீங்க.
60 வயசு உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா இந்த அட்டையை வந்து நீங்கள் கரெக்டாக ரினியூவில் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஓய்வூதியம், அதாவது OAP 1000 ரூபாய் மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து இந்த ஒரு உதவித்தொகையை வந்து கொடுக்குறாங்க. இந்த 3 போர்டுலையுமே நீங்கள் 1000 ரூபாய் வாங்கிக்கலாம். இப்போ ஜியோ வந்து பாஸ் ஆயிருக்கு. இது இன்னுமே அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது அப்படி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடக்கு ஓய்வூதியம் அப்படியும் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், டிசபிலிட்டி ஓய்வூதியம், அப்புறம் குடும்ப ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதத்திற்கு 500 ரூபாய் விதத்தில் வந்து கொடுக்குறாங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இந்த கட்டுமான அட்டை வந்து கட்டுமானத்துக்கு மட்டும்தான், ஆட்டோக்கும் உடல் உழைப்பும் கிடையாது. கட்டுமானத்தில் நீங்கள் இந்த ஒரு அட்டை வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த அட்டை ஓப்பன் பண்ணி, அதாவது 2018க்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த அட்டையை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டு வசதி திட்டம் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தில் 4 லட்ச ரூபாய் உங்களுக்கு வீடு கட்டிக்கிறதுக்காகவும் வீடு கட்டணத்துக்காகவும் அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. 4 லட்சம் ரூபாய். இது வரைக்கும் நீங்கள் எந்த ஸ்கீமில் வந்து நான் இந்த வந்து வீடு சம்மந்தமான அமௌண்ட் எதுவும் வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் அப்ளை பண்ணி 4 லட்ச ரூபாய் வரைக்குமே நீங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் தெரிஞ்சுக்குங்க. 2014லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டை அரசாணை என்ன வெளியிட்டிருக்குன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீங்கள் ரினியூவல் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த PDFல நான் கொடுத்துருக்கேன். தொடர்ச்சியாக அதை படித்து பார்த்து உங்கள் நண்பர்களுக்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவு வாரியத்து பதிவு அட்டை எப்படி அப்ளை பண்ணுறோன்னு நம்ம வீடியோ ரீசெண்டாக நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கும் கொடுக்குற, மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கவர்மெண்ட் தரப்புலேருந்து 100% இந்த ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. இது எந்த வகையிலும் ஃபேக்கோ அல்லது ஏமாற்றக்கூடிய எந்த விஷயமும் கிடையாது. 100% இந்த அமௌண்ட் மக்களுக்கு போய் சேரணுங்க அப்படின்னு நோக்கத்தில் கட்டுமான அமைப்பு சாரா, அதாவது லேபர் வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட் இயங்கிக்கிட்டு இருக்குது. உங்களுடைய நியர்பையாக டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய இந்த வாரியத்தை அணுகுனீங்க அப்படின்னா இந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய தெரிஞ்சவங்களுடைய எல்லாருக்குமே வந்து சொல்லுங்கள். அவங்களும் இந்த வகையில் 100% பயனுள்ளதாக வந்து அமையட்டும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் வந்து இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் மறக்காம வந்து ஷேர் பண்ணிங்க. ஸோ thanks for வாட்சிங்.